ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் கரஸில் டிகிரிக்கு அப்ளை பண்ணவங்களுக்கெல்லாம் எப்படி எக்ஸாம் ஃபீஸ் கட்டுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் போயிட்டு பிடியூ டாட் ஏசி டாட் ஐஎன்னு சர்ச் பண்ணி பாருங்கள். சர்ச் பண்ணோன்னு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நீங்கள் டிஸ்டன்ஸ் அண்ட் ஆன்லைன் எஜுகேஷனை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்தால் க்ளோஸ்ன்னு கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இங்கே கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கீழே ஆன்லைன் ஃபீஸ் பேமெண்ட்டுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னா ஒரு வெப்சைட்டு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் பேமெண்ட் கேட்டகரியில் எக்ஸாம் ஃபீஸுன்னு கொடுத்து பிசிபி சென்டர் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜுன்னு கொடுங்க. அப்புறம் கீழே அப்ளிகேஷன் இல்லை ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு இருக்குல்ல, அதில் உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் என்ன இருக்கோ அந்த இதை பார்த்து டைப் பண்ணுங்கள். ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஸ்டார்டிங்கில் யூஏன்னு தான் ஆரம்பிக்கும். அடுத்து ஸ்டூடெண்ட் நேம், அங்கே மேலே எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இப்போ உங்கள் பேர் ராஜானா ஃபஸ்ட்டு ராஜான்னு டைப் பண்ணிட்டு இனிஷியல் வந்து கடைசியாக வர மாதிரி லாஸ்ட்டாக வர மாதிரி டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இயர் ஆஃப் அட்மிஷன் வந்து நீங்கள் எந்த இயர் அட்மிஷன் போட்டிங்களோ அந்த டைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து போன வருஷம் தான் அட்மிஷன் போட்டேன், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர். அதுக்கப்புறம் ப்ரோக்ராம் வந்து நீங்கள் என்ன அப்ளை பண்ணீங்களோ அந்த ப்ரோக்ராம் பண்ணுங்கள். நான் வந்து பிஏ தமிழ் அப்ளை பண்ணியிருந்தேன், அதனால் யூஜின்னு போட்டுக்கிட்டேன். சப்ஜெக்ட் வந்து உங்களுக்கு என்ன இது அப்ளை பண்ணீங்களோ, தமிழோ மேத்தமெட்டிக்ஸோ ஹிஸ்ட்ரியோ அது வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. தமிழ்னா தமிழ், மேத்னா மேத்தமெட்டிக்ஸுன்னு. அடுத்து கீழே நம்பர் ஆஃப் பேஜஸில் ஆறுன்னு போட்டிருக்கேன். எனக்கு தமிழுக்கு வந்து மொத்தம் ஆறு பேப்பர் இருக்குது, அதனால் ஆறுன்னு போட்டிருக்கேன். எக்ஸாம் ஃபீஸ் வந்து ஆறு பேப்பருக்கு வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கால்குலேட் பண்ணிங்கன்னா செவன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். அதனால நான் செவன் ஃபிஃப்டி ருபீஸ்ன்னு போட்டிருக்கேன். ப்ராக்டிக்கல் ஃபீஸ்னால் கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு அது மாதிரி ஒரு பேப்பருக்கு வந்து ப்ராக்டிக்கல் ஃபீஸு நூற்றி ஐம்பது ரூபா வரும். ரெண்டு பேப்பர்னால் முந்நூறுரூவா வரும். அது அந்த ப்ராக்டிக்கல் யாருக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃபீஸு அதில் போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. மற்றபடி எக்ஸாம் ஃபீஸு, மார்க் ஸ்டேட்மெண்ட்டு அது அப்படியே இருக்கும், எழுபத்தஞ்சி நூற்றி ஐம்பது. Consolidated mark sheet, provisional certificate இதெல்லாம் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்கே பெனால்ட்டி ஃபீஸுன்னு கொடுத்துருக்காங்களே, அது நம்ம எக்ஸாம் ஃபீஸு கட்டுறது லேட்டாச்சுன்னா பெனால்ட்டி ஃபீஸோடு சேர்த்து கட்டணும். நம்மளுக்கு ஜூன் பதிமூணு வரையும் டைம் இருக்குது, அதுக்குள்ளே கட்டிட்டோன்னா அந்த பெனால்ட்டி ஃபீஸ் இல்லை. அதுக்கப்புறம் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஃபோன் நம்பரு, அப்புறம் ரீடைப் மொபைல் நம்பர்னு இருக்கும். உங்கள் ஃபோன் நம்பரை டைப் பண்ணிட்டு திருப்பி அதே மேலே என்ன டைப் பண்ணீங்களோ அதே ஃபோன் நம்பரை கீழேயும் டைப் பண்ணி.
கீழே இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, அதில் உங்கள் இமெயில் ஐடியை டைப் பண்ணுங்கள். அதை டைப் பண்ணி முடித்தோன்னே கீழே I have read and agree to the terms and conditions இருக்குது. அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே ஒரு கேப்சா கோட் இருக்கும், அதை வந்து கரெக்டாக பார்த்து என்ட்ரு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுக்கணும். அடுத்து நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தோன்னே இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகிடும். இது நீங்கள் எல்லாம் கரெக்டானு பார்த்துக்குங்க. கரெக்டுனா திருப்பி நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துருங்க. மெயினாக அந்த அமௌண்ட்டை பார்த்துக்குங்க. உங்களுக்கு ப்ராக்டிக்கல் இருந்தால் அமௌண்ட் எக்ஸ்ட்ரா வரும். ப்ராக்டிக்கல்லு அதேமாதிரி பேப்பர் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அமௌண்ட் எக்ஸ்ட்ரா வரும். இப்போ நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இந்த பேஜ் தான் ஓப்பன் ஆகும். நெக்ஸ்ட்டு கொடுத்தோன்னே பார்த்துக்குங்க எந்தெந்த பேமெண்ட்டில் வந்து பே பண்ணலான்னு காட்டியிருக்காங்க. அது ஒவ்வொன்றுக்கும் சார்ஜஸ் எவ்வளோ பிடிப்பாங்கன்னு காட்டியிருக்காங்க. நான் வந்து யூபிஐயில் பண்ணுறேன். யூபிஐயில் பண்ணுறதுனால பேங்க் சார்ஜஸ் வந்து ஜீரோ. அதனால் நான் யூபிஐயில் பண்ணுறேன். இதில் வந்து நீங்கள் விபிஐனா அந்த யூபிஐயில் ஒரு கோடு இருக்கும், அதை வந்து டைப் பண்ணணும். இல்லாட்டி கியூஆர் கோடு மூலியமாக ஸ்கேன் பண்ணலாம். நீங்கள் இந்த கியூஆர் கோடை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் ஜிபேனா ஜிபேயில் போய் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் இமேஜை கிளிக் பண்ணி பே பண்ணிங்கன்னா டேரெக்டாக பாரதிதாசன் யூனிவர்சிட்டின்னு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். நான் ஜிபேயில் பண்ணல, சூப்பர் மணின்னு ஒரு ஆப் இருக்குது, அது மூலியமாக நான் பண்ணுறேன். பார்த்துக்குங்க எப்படின்னு. நான் அப்படியே டேரெக்டாக ஸ்கேனில் வந்து கேலரிக்குள்ளே போய் ஃபோட்டோவை வந்து ஸ்கேன் பண்ண போகிறேன். டேரெக்டாக ஸ்கேன் பண்ணனால இங்கே பாருங்கள், டேரெக்டாக Bharathidasan university distance educations வந்துருச்சு. அதுக்கப்புறம் உங்கள் பாஸ்வேர்டை கரெக்டாக டைப் பண்ணி அனுப்பிச்சிட்டிங்கன்னா டேரெக்டாக பேமெண்ட்டு பாரதிதாசன் யூனிவர்சிட்டிக்கு போயிடும். அவ்வளோதான், இந்த பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சு. இப்போ நீங்கள் திருப்பி க்ரோம்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு வந்திருக்கும். இந்த பாருங்கள், நான் அனுப்பிச்ச பேமெண்ட்டு சக்ஸஸ் ஆகிடுச்சு. கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். இங்கே பாருங்கள், நான் எத்தனை பேப்பரு, என்ன சப்ஜெக்ட்டு, எவ்வளோ ஃபீஸ் பே பண்ணியிருக்கேன் எல்லாமே வந்திருக்கு. கீழே டவுன்லோடுன்னு இருக்கும், டவுன்லோடுன்னு கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும் பேஜு. அதை நீங்கள் பிரிண்ட்டுன்னு கொடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இல்லாட்டி இதை ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதை நான் சேவ் பண்ணிக்கிட்டேன். அதேமாதிரி இந்த வீடியோவில் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதை பற்றி ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உடனே ரிப்ளை பண்ணுறேன்.
இது பண்ணி முடித்தோடனே இதுக்கப்புறம் தான் ஒரு வேலையே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் திருப்பி பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் சென்டர் ஃபார் டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் திருப்பி உள்ளே போனால் அந்த மாதிரி வரும். அதில் April two thousand twenty five அமுக்கி உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ண ரெஜிஸ்டர் நம்பரு, உங்கள் டேட் ஆஃப் பர்த்து போட்டு கீழே உள்ள வெரிஃபிகேஷன் கோடை டைப் பண்ணி சப்மிட் கொடுக்கணும். ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரு அப்புறம் டேட் ஆஃப் பர்த்து கரெக்டாக கொடுத்துருக்கீங்களான்னு. கரெக்டாக கொடுக்கலைன்னா இப்போ பாருங்கள், சப்மிட் கொடுக்குறேன், இந்த மாதிரி தான் எரர்னு காட்டும். நீங்கள் திருப்பி ஒரு வாட்டி கரெக்டாக வெரிஃபை பண்ணிவிட்டு டைப் பண்ணி அதுக்கப்புறம் கேப்சா கோடை என்ட்ரு பண்ணி சப்மிட் கொடுங்க. உங்களுக்கு கரெக்டாக அந்த வெப்சைட் ஓப்பன் ஆகிடும். பேஜ் இந்த ஓப்பன் ஆகிடுச்சு பார்த்தீங்களா.
நீங்கள் எந்த சப்ஜெக்ட் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி கீழே அந்த ஆறு பேப்பர்னால் ஆறு கோடு, ஏழு பேப்பர்னால் ஏழு கோடு அந்த மாதிரி காட்டும். அதை டிக் அடித்து அடுத்து சப்மிட் கொடுத்தீங்கன்னா அடுத்த பேஜுக்கு வந்துடும். இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பேமெண்ட் டீட்டெயில்ஸில் ஏற்கனவே உங்களுக்கு மெசேஜ் வந்துருக்கும், ட்ரான்சாக்ஷன் சக்ஸஸ்ஃபுல்லிங். அதில் டியூ இல்லை உங்களுக்கு எந்த நம்பர் இருக்கோ அந்த ரிசிப்ட் நம்பர் அடித்து பேமெண்ட் என்றைக்கி இன்றைக்கி பண்ணிங்கன்னா இன்றைக்கி டேட்டை போட்டு எவ்வளோ அமௌண்ட்டுன்னு போட்டு என்ன பேங்க்கு எல்லாம் எஸ்பிஐனே போட்டு விட்ருங்க. அதுக்கப்புறம் சப்மிட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி பேஜ் தான் ஓப்பன் ஆகும். இதை நீங்கள் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம். இதான் நீங்கள் ஃபில் பண்ண அப்ளிகேஷன் ஃபார்ம். இதான் உங்களுக்கு வந்து ப்ரூஃபு நீங்கள் பே பண்ணதுக்கு இதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்டுனா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன்.